கல்விக்கு அதிக நிதியை ஒதுக்கக்கூடிய மாநிலம். எந்த காரணத்தை கொண்டும் பள்ளிக்கூடத்திற்கு பிள்ளைகள் வராமல் இருந்துவிடக்கூடாது, கல்லூரிக்கு பிள்ளைகள் வராமல் இருந்துவிடக்கூடாது, படிக்காமல் இருந்துவிடக்கூடாது என்று பார்த்து பார்த்து ஒவ்வொரு திட்டமாக செயல்படுத்தப்படுகிற ஒரு மாநிலம் தமிழ்நாடு. உங்களுக்கு இன்றைக்கு கட்டணம் இல்லாத, விலை இல்லாத மிதிவண்டி வழங்கப்படுகிறது. நீங்கள் உங்கள் வீட்டிலிருந்து பள்ளிக்கு வந்து செல்வதற்கு காலதாமதம் ஆகிவிடக்கூடாது. உரிய நேரத்திற்கு நீங்கள் பள்ளிக்கு வர வேண்டும். வருவதற்கு ஏற்ற ஒரு சூழல் உங்களுக்கு அமைய வேண்டும். ஒரு பேருந்தை பிடித்து வருவதற்கு உங்களுக்கு சிக்கல் இருக்கக்கூடாது. நீங்களே ஒரு வண்டி எடுத்துக்கொண்டு நேராக வந்துவிட வேண்டும் என்று உங்களுடைய அந்த பள்ளிக்கூட வருகையை எளிமைப்படுத்தி தரக்கூடிய வகையில் இந்த மிதிவண்டி வழங்கப்படுகிறது. அதுபோல பேருந்தில் தான் வர வேண்டும், வர முடியும் என்கிற நிலை இருந்தால் பேருந்தில் கூட கட்டணம் இல்லாமல் மாணவர்களுக்கு வந்து செல்லக்கூடிய ஒரு திட்டத்தை தமிழ்நாடு அரசு நாம் வைத்திருக்கிறோம். அதுபோல இப்போது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவருடைய பெயரிலேயே தொடங்கப்பட்டிருக்கிற காலை உணவு திட்டம், அது உலகத்திலேயே இந்தியாவிலேயே எங்கும் இல்லாத ஒரு புரட்சிகரமான திட்டம். அதையும் தாண்டி இப்போது அரசு பள்ளியில் தமிழ் வழியில் படித்த மாணவர்கள், அரசு உதவி பெறும் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் உயர்கல்வி படிப்பதற்கு, கல்லூரிக்கு செல்வதற்கு மாணவர்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய், மாணவிகளுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் என்கிற திட்டம், அதுவும் இந்தியாவில் எங்கும் இல்லாத திட்டம். இப்படி எண்ணற்ற திட்டங்கள், திட்டங்களுக்கு மேல் திட்டங்கள். எப்படியாவது நம் பிள்ளைகள் படித்து விட வேண்டும், ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துவிட வேண்டும் என்று சொல்லி நம்முடைய அரசு தொடர்ந்து பாடுபட்டுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய பயனைத்தான் நீங்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். இப்படியெல்லாம் அரசு கொடுக்கக்கூடிய இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி படிக்கக்கூடிய நீங்கள், படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரப்போகிற நீங்கள், உயர்ந்த கல்வியை பெறப்போகிற நீங்கள், அந்த கல்வியை உங்களுக்குள் வைத்துக் கொள்ளாமல் அந்த கல்வியை பெற்று ஒரு நல்ல வேலைக்கு போய் அமர்ந்து பொருள் ஈட்டி பணம் சம்பாதித்து உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டு என்று சுருங்கி விடாமல் உங்களால் இன்னும் பல பேர் உயர்ந்த நிலைக்கு வருவார்கள், வந்தார்கள் என்கிற நிலையை நீங்கள் உருவாக்க வேண்டும். அதுதான் இந்த கல்விக்கு கிடைக்கிற சிறப்பு. அந்த அடிப்படையில் மாணவர்கள் அனைவரும் இந்த கல்வி வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டு மிகச்சிறந்த ஒரு இடத்திற்கு நீங்கள் வர வேண்டும். கல்வி ஒன்றுதான் உங்களை மிகப்பெரிய உயரத்திற்கு இட்டுச் செல்லும். எந்த பின்னணியும் இல்லாமல், சமூக பின்னணி தேவையில்லை, பொருளாதார பின்னணி தேவையில்லை, பெரிய குடும்ப பின்னணி தேவையில்லை, அரசியல் பின்னணி தேவையில்லை, எந்த பின்னணியும் ஒருவருக்கு தேவையில்லை. கல்வி மட்டும் அவர் கையில் இருந்தால் போதும், அவர் உலகத்தையே ஆள முடியும், அவர் உலகத்திலேயே உச்சாணிக்கு போக முடியும் என்கிற அளவுக்கு கல்விக்கு அவ்வளவு பெரிய வலிமை இருக்கிறது. அந்த கல்வி உங்களுக்கு எளிதாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு காலத்தில் இவர்தான் படிக்க வேண்டும், இவர் படிக்கக்கூடாது, இவர்தான் பள்ளிக்கூடத்திற்கு வர வேண்டும், இவர் வரக்கூடாது, இவர்தான் புத்தகங்களை தொட வேண்டும், இவர் தொடக்கூடாது என்றெல்லாம் நிலை இருந்தது. அதெல்லாம் மாற்றப்பட்டு இன்றைக்கு எல்லோரும் படிக்க முடியும், எல்லா வீட்டு பிள்ளைகளும் படிக்க முடியும், எல்லா சமூகத்து பிள்ளைகளும் படிக்க முடியும், எல்லோரும் கல்வியின் வாசனையை நுகர முடியும் என்கிற அளவுக்கு ஒரு சமூக நீதி மலர்ந்திருக்கிறது. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு கல்வியில் மிகப்பெரிய உயரத்தை தொட வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி, இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த பள்ளி நிர்வாகத்திற்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, இதில் பங்கேற்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.